யாரும்மா நீ? ஏன் அழற? அம்மா, தெய்வத்தை நம்பினவர்களுக்கு துக்கமே கிடையாது. உள்ள முருக தன்னை நம்பினவர்களை தெய்வம் என்னைக்குமே கைவிட்டதில்லைம்மா. உன் துக்கத்துக்கு காரணம் என்ன சொல்லும்மா?
ஐயா, என் வீட்டுக்காரர் என் வீட்டுக்காரர் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கார். உயிரோட போராடிக்கிட்டு இருக்கார்.
கவலைப்படாதேம்மா, இது இந்த பிரசாதத்தை வாங்கிக்கோ. இந்த பிரசாதத்தை கொண்டு போய் அவர் நெத்தியிலே வை. தெய்வத்தை உள்ளன்போடு பிரார்த்தனை செய். நல்லவங்களை வாழ வைக்க தெய்வம் என்னைக்குமே தவறினதில்லைம்மா. போயிட்டு.
யாரது? யாரது? யாரு? யாரது?
ஆமா, மனித உருவத்திலே இங்க வந்து எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்தவள் வேற யாரும் இல்லை, மகாலட்சுமி தான். சந்தேகமே இல்லை, மகாலட்சுமி தான்.
அம்மா, அம்மா, என்ன பாருமா. அம்மா, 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 நான் போய் டாக்டர் கூட்டிக்கிட்டு வரேம்மா. சாமி யாழினி, எங்க அம்மாவை ஜாக்கிரதையா பாத்துக்கிறேன்.
கீதா, கீதா.
ஹலோ ஹலோ, யாரு? ம், ப்ரொஃபசர் சோமசுந்தரமா? ஆ ஆ, என்ன ரொம்ப சீரியஸா இருக்கா? இதோ பத்து நிமிஷத்துல அங்க வந்துடுறேன். ம், பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
சார். கீதா, கீதா, கீதா. சார், எங்க அம்மாவுக்கு ஒரே ஜுரமா இருக்கு, மயக்கம் போட்டு விட்டாங்க. எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்துங்க சார். சார்
ம், அம்மாவாவது அப்பாவாவது எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. பாப்பா,
சார், அப்படிலாம் சொல்லாதீங்க சார். எங்களுக்கு உதவி செய்யறவங்க யாரும் இல்லை. தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு வாங்க சார். சார்
இப்ப உன்னோட பேசிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்ல.
சார், எனக்கு அம்மா தவிர யாரும் இல்லை. அப்பா எங்க இருக்காருன்னு கூட தெரியாது. என்ன உங்க மகன் மாதிரி நினைச்சுங்க சார். எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார்.
எனக்கு இப்ப அவசரமா போகணும். ம்.
கீதா,
ஏமா?
அம்மாக்கு ரொம்ப ஜுரமா இருக்கு. டாக்டர் அழைச்சிக்கிட்டு போலான்னு வந்து வரவே மாட்டேங்கிறாரு.
இந்த போட்டோ இங்க எப்படி வந்தது?
அது என்னது?
என்னதா?
ஆமா, எங்க அம்மா கொடுத்தாங்க. இது எங்க அம்மா, இது எங்க அப்பா.
உங்க அம்மா பேரு?
கமலா.
கமலா. என்ன கமலா? சந்தேகமே இல்லை, நம்ம வீட்டுல வேலைக்காரியா இருந்த அதே கமலா தான். ராதா, கமலா யார் தெரியுமா? என் மகனோட மூத்த மனைவி. உன் நல்வாழ்வுக்காக தான் யார் என்று காட்டிக்கொள்ளாமலேயே இருந்துட்ட அம்மா அந்த உத்தமி.
கமலாவுடைய மகளாமா நீ? உங்க அம்மாவை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பம்மா.
ராதா,
முதல்ல இந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் அவ அம்மாவை காப்பாத்துங்க. நமக்கு வாழ்வு கொடுத்து அவ சாகக்கூடாது.
what is this Radha? நான் வேற அர்ஜென்ட் கேஸுக்கு போய்கிட்டு இருக்கேன். அப்பம் பேர் தெரியாத அனாதை பணம்லாம் கூட்டிக்கிட்டு வந்து உயிரை வாங்க.
யார் அனாதை? யார் சொன்னது இவளுக்கு அப்பா இல்லைன்னு? இவளுக்கு அப்பா இருக்கார். அவர் படித்தவர், பணக்காரர், பட்டம் பெற்றவர், கௌரவம் உள்ளவர், பெரிய டாக்டர். அவர் பெயர் மிஸ்டர் சுந்தர்.
ராதா,
கீதா உங்க மகதான், உங்க மூத்த மனைவியின் மகள்.
மூத்த மனைவியா?
ஆமா, இந்த வீட்டிலே வேலைக்காரியா வந்து நமக்கெல்லாம் உழைச்சு உழைச்சு உருக்குலைந்தாலே ஒரு அபாக்கியவதி. அந்த கமலாதான் உங்க மூத்த மனைவி. என் நன்மைக்காக தாய் யாருன்னு காட்டிக்கொள்ளாம வாழ்ந்தாலே ஒரு உத்தமி. அந்த கமலாதான் உங்க மூத்த மனைவி.
இவர் எங்க அப்பாவா?
ஆமாடி கண்ணி, இவர் உங்க அப்பாதான்.
வாங்கப்பா போலாம்.